அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்க, லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் பலனடையட்டும். பொதுவாக இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது அப்படிங்கிறது அற்புதமானதுன்னு நிறைய பதிவுகளில் நம்ம பார்த்துருப்போம். இருந்தாலும் ஒரு விஷயத்தை எப்பவுமே மனதில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நம்ம காகத்துக்கு ஜீவகாருண்யத்தின் அடிப்படையில் வந்துட்டு உணவு வைப்பவர்கள் இருப்பார்கள், இல்லை பரிகாரம் அப்படிங்கிற பேரில் சாப்பாடு வைக்கிறவங்க இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் சரி, அந்த காகத்துக்கு சாப்பாடு வைத்த உடனே நம்ம அருகாமையிலிருந்து கா கா அப்படின்னு கத்தி கூப்பிடுவதை பார்த்துருப்போம். சில பேர் அப்படி கிடையாது, சாப்பாடு வச்சுட்டு வந்துடுவாங்க. இந்த கா கான்னு கத்துறோம் இல்லையா, அது காகத்தை கூப்பிடவா அப்படின்னு கேட்டால் காகத்தை கூப்பிடவும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, அது ஒரு வகையான யோக முறையில் ஒன்று அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்தை வழங்கக்கூடியது அந்த சப்தம் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அது யோக முறையை பயின்றவர்களுக்கு தெரியும். சில யோகத்திலே அந்த காகத்தின் ஒலியை வந்து எழுப்பச் சொல்வார்கள். அந்த பறவைகளின் ஒலி எழுப்புவதுமே அதே போல்தான். எல்லா பறவைகளும் அப்படித்தான் இருந்தாலும் இந்த காகத்தின் சப்தம் அப்படிங்கிறது உடலுக்கு நன்மை வழங்க வல்லது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம் அப்படிங்கும் போது எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாமலும் அதே போல விபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்கவும் செய்யும் வீண் பழி அப்படிங்கிறது வராம இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இதெல்லாம் பலனை எதிர்பார்த்து செய்யும் பொழுது இப்போ முன்னோருக்கு உணவிடக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறது அல்லது அந்த பாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காகத்தின் வடிவிலே அவர்கள் வந்து உணவை எடுத்துக்கொள்வாருங்கிறது ஒரு ஐதீகம், நம்பிக்கை. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு படைக்கின்றோம், நன்மை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு செய்யறவங்க ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். வீட்டுல தன்னை பெற்ற தாய் தந்தை இருக்கும் பொழுது அவர்களுக்கு முறையாக பணிவிடைகளை செய்து அவர்களுக்கு வேண்டுவனவற்றை செய்து பின்னர் நீங்க காகத்துக்கு சாப்பாடு வைக்கும் போது அது உண்மையாகவே மனம் மகிழ்ந்து அந்த முன்னோர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். வீட்டில் இருக்கும் பெரியவர்களை கவனிக்காமல் நம் முன்னோர்களுக்கு சாதம் இடுகின்றோம், அதனால் புண்ணியம் வந்து சேரட்டும் அப்படின்னு நினைச்சா அங்கு புண்ணியம் வராது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப வீட்டில் இருக்க பெரியவங்களை முதல்ல பராமரிக்கிறதும் சரி, அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து அவர்கள் மனம் மகிழ்ந்திருக்கும் பட்சத்திலே நம் காகத்திற்கு சாப்பாடு வைக்கின்றோம் அப்படின்னா அது பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். அதுல மாற்று கருத்தே உங்களுக்கு வேண்டாம். அதுல குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது ஓங்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். இல்லை ரொம்ப முக்கியமா ஐதீகப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடியது காகம். யமன் காக உருவம் எடுத்து வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பப்ப அந்த ஜீவராசிகளை பார்த்துட்டு போவார் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா சூரிய புத்திரர்கள் அப்படின்னு சொல்லப்படுவார்கள். இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது மூலமா இரண்டு பேருமே மகிழ்வார்கள் அப்படிங்கிறத நிறைய ஆன்றோர் பெருமக்கள் கூற கேட்டிருப்போம். அதன் வாயிலாக இந்த காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது நாம் ஒரு மன மகிழ்ச்சியை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறதையும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். தெளிவா ஒரு விஷயம் பார்க்கணும்னா ரொம்ப ஒழுக்கமான பறவை, சுத்தமான பறவை, அதே போல தன்னுடைய இனம் எப்பொழுதுமே கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத இருக்கணும் அப்படிங்கிறத காகத்தை பார்த்து நம்ம தெரிந்து கொண்டிருப்போம். ஒரு சின்ன உணவு கிடைத்தாலும் தானாக உண்ணாது கா கா என்று ஒலி எழுப்பி அனைத்து காகத்தையும் அழைத்து பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உண்ணக்கூடிய தன்மை உடையது. மாலை நேரத்துல குளியலும் சரி, காலையில ரொம்ப பரபரப்பா உணவு தேட செல்வதிலும் சரி, எப்படி வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு ஒழுக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பதில் இந்த காகம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு துப்புரவு பணியை செய்யக்கூடியது காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம உணவு வைக்கின்றோம் அப்படின்னா சாப்பாடு சாப்பிட வருதுன்னா அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகளையும் அது துப்புரவு செய்துவிடும். இறந்து போய் ஏதேனும் கிடக்கிறது இந்த மாதிரி இருக்குன்னா அதை துப்புரவு செய்து அந்த இடத்த விட்டு அது தூர எடுத்து சென்று விடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காகத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போவார்கள். இப்ப சில சமிக்கைகளையும் சொல்லுவாங்க. காலையில காகம் கரைகிறது அப்படிங்கும் போது, நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கரையுது அப்படிங்கும் போது அது நன்மை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு ஒரு நம்பிக்கையும் உண்டு. காகம் கத்தும் போது உறவினர்கள் வருகையை அது நமக்கு எடுத்துரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமப்புறத்துல இந்த நம்பிக்கை உண்டு. இப்ப இது போல நிறைய விஷயங்களை காகத்தின் அடிப்படையில காகத்தை வைத்து சொல்லி கொண்டிருப்பார்கள். இதுல நீங்க எத்தனை அனுபவம் பெற்றிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது அவரவர் அனுபவம் சார்ந்த விஷயம். சில பேர் சொல்லும் போது கூட நம்ம முந்தைய பதிவுகள்ல காகம் சாப்பாடு வச்சா காகத்துக்கு சாப்பாடு நம்ம வைக்கிறோம்னா அதை எடுத்துருமா, எடுக்கலைன்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு தலைப்பின் கீழே கொடுத்திருந்தப்ப, காகத்துக்கு யார் வேணாலும் சாப்பாடு வைக்கலாம், அது எடுக்கத்தான் போகுது, பசியில இருக்க காகம் எப்படியும் எடுத்துக்கும் அப்படின்ட்டு ஒருத்தர் பின்னூட்டம் இட்டிருந்தார். அடியேன் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். பசியில் இருக்கின்ற காகம் எடுக்கும், இல்லை என்றில்லை, ஆனால் வைத்து பாருங்கள். காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு காத்திருங்கள், அல்லது காக்கா என்று அழைத்து பாருங்கள், வந்து எடுக்கிறதா என்று பாருங்களேன். ஏன்னா சாஸ்திர சம்பிரதாயங்கள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கும் போது நம்ம இந்த மாதிரி சில விஷயங்களை பேசுவோம். நம்பிக்கை இருப்பவர்கள் ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் அதை ஆழ்ந்து யோசித்து அதன் பின் என்ன இருந்திருக்கும், எதற்காக முன்னோர்கள் இந்த மாதிரி பறவைகளுக்கு உணவு வைக்க சொல்லியிருப்பார்கள் என்று யோசிக்கும் பொழுது நமக்கு தெரிந்துவிடும். 10 காகம் அமர்ந்திருந்தாலும் 10 காகம் அமர்ந்திருந்தாலும் 2-3 வீடுகளிலே நல்ல நல்ல சாப்பாடுகள் வைத்தாலும் அனைத்து வீடுகளிலும் அது போய் எடுப்பது இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. உள்ளபடியே சொல்லப்போனா முன்னோர் ஆசீர்வாதம் பெற்றிருந்து குலதெய்வத்தினுடைய பூரண ஆசீர்வாதத்தை ஒருவர் பெற்றிருக்கிறார் என்னும் பொழுது அவர் கைகளிலிருந்தே காகம் உணவை எடுத்து செல்லும் அப்படிங்கிறதையும் அடியேன் பார்த்திருக்கின்றோம். நிறைய பேர் சாப்பாடை வச்சுட்டு போக மாட்டாங்க, கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்து கொடுப்பாங்க. பார்த்தா உணவு தானியங்களாக இருக்கலாம், நிறைய பிஸ்கெட்ஸாக இருக்கலாம். ஒவ்வொரு காகம் ஒவ்வொரு பகுதிகளில் ஒவ்வொன்றும் சாப்பிடும். சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய காகம் கோதுமையைத்தான் விரும்பி உண்ணும், கோதுமை செய்த உணவுகளைத்தான் விரும்பி உண்ணும் அப்படிம்பாங்க. சில பேர் தயிர் சாதம் தான் விரும்பி உண்ணும் அப்படிம்பாங்க. சில பேர் பிஸ்கெட் சாப்பிடும், சில பேர் மிக்சர் சாப்பிடும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வைத்து பழக்குகிறார்கள் அல்லவா, அதற்கு பழகி விடுகிறது அப்படின்னா அதை மட்டும் எடுத்துக்கும். பொதுவாக சொல்லப்படுறது தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து வையுங்கள் அப்படிம்பாங்க. இந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஏதேனும் விமோக்ஷனம் உங்களுக்கு பெற வேண்டும் என்று நினைத்தால் அந்த எள்ளு கலந்த சாப்பாட்டை வையுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விமோக்ஷனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சாஸ்திரத்தின் அடிப்படையில் போக போகின்றோமா அல்லது நம்ம ஜீவகாருண்யத்தின் அடிப்படையில் போக போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மனசுக்கு உண்டான விடை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், காகத்துக்கு மட்டுமல்ல, நீங்கள் காகத்துக்கு வைக்கிறீங்கன்னா காகம் சாப்பிட்டதும் போக அதில் அணில் சாப்பிடும், குருவி சாப்பிடும், சின்ன சின்ன ஈ எறும்புகள் சாப்பிடும், மயில் சாப்பிடும். இந்த மாதிரி மயில் இருக்கவங்கெல்லாம் மயிலுக்கு சாப்பாடு வைக்கிறாங்க இல்லையா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்வது அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்துடும். 100 பேர்த்த அமர்த்தி, மனிதர்களை அமர்த்தி சாப்பாடு போடக்கூடிய அந்த வசதி வாய்ப்பு நமக்கு இல்லாத பொழுது இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு உணவு வைக்கும் பொழுது அந்த பாக்கியத்தை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஒரு சாரார் அதுவாக உணவை தேடி சாப்பிடக்கூடிய ஒரு ஜீவனுக்கு உணவை வைத்து அதன் தேடுதலை கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருப்பார்கள். அடியேன் ஒரு விண்ணப்பமாக வைத்துக் கொள்வதுதான், தான தர்மம் எல்லா ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். இறைவன் படியளப்பு அப்படிங்கிறது யார் மூலமாக என்று யாருக்கு எழுதியிருக்கிறதோ அவர்கள் மூலமாக அஜீவனுக்கு நடந்தே தீரும். அவர்கள் அந்த காகத்தினுடைய தேடுதலும் நிற்காது. நாம் ஒரு நாள் உணவு வைக்கவில்லை என்றால் அது தேடி அலைந்து அதுவாக பெற்றுக்கொள்ளும். இறைவன் அதற்கு படியளந்திருப்பார். நமக்கு பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். மற்ற ஜீவராசிகளுக்கு நம்மால் முடிந்தவரை உதவுவதற்கு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும் போது அது மிகப்பெரிய கருணை. அந்த கருணை இறைவன் நமக்கு காட்டியிருக்கிறார் அப்படிங்கும்போது அது பெரிய வரம். முடிந்தால் நீங்களும் வைத்து பாருங்கள். அந்த காகம் மட்டுமல்ல, நிறைய ஜீவராசிகள் உங்களால் ஒரு பாக்கியத்தை என்ன சொல்றது, அவர்கள் பசியார்வார்கள். அதன் வாயிலாக உங்களுக்கு ஒரு பாக்கியமும் கிடைக்கட்டும் என்றுதான் அடியேன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.